போகிறார்கள். அந்த பள்ளிவாசலிலே வாலிபர்கள் சிலர் அங்கே உட்கார்ந்து கொண்டு ஹா ஹா என்று சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். எப்படி எச்சரிக்கிறார்கள்? எனது அருமை தோழர்களே, நீங்கள் மௌத்தை நீங்கள் அதிகமாக சிந்திப்பீர்களானால், நினைப்பீர்களானால் இந்த மாதிரி நீங்கள் சிரிக்க மாட்டீர்கள் என்று சொன்னார்கள். கபராயிருந்து ஒவ்வொரு நாளும் அது எப்படி சொல்கின்றது என்று சொன்னால், நான் வறுமையின் வீடாக இருக்கிறேன், தனிமையின் வீடாக இருக்கிறேன், விஷப்பூச்சிகள் நிறைந்த வீடாக இருக்கின்றேன், நெருப்பு வீடாக இருக்கின்றேன், இப்படி தினந்தோறும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. எனவே இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்தால் இந்த மாதிரி நீங்கள் வெடிசிரிப்பு சிரிக்க மாட்டீர்கள், பேச மாட்டீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். பிரியாளர் சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை தன்னுடைய உரையை நிகழ்த்தும் பொழுது ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னார்கள். அதாவது ஜும்மாவுடைய நாளிலே, ஜும்மாவுடைய நேரத்திலே ஒருவர் பேசுகிறார் என்று சொன்னால் அவரை பார்த்து நீ பேச வேண்டாம், அமைதியாக இரு என்ற வார்த்தையை கூட சொல்ல வேண்டாம் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அமைதியாக இரு, நீ பேச வேண்டாம் என்ற வார்த்தை நல்லதுதான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்ல வேண்டாம் என்று சொன்னார்கள். யார் நீ பேச வேண்டாம், நீ அமைதியாக இரு என்று சொன்னாரோ அவருக்கும் ஜும்மாவுடைய நன்மை கிடையாது. நல்ல விஷயம் தான். பேசாமல் இரு, அமைதியாக இரு என்று சொன்னால் இது தவறா? நம்முடைய உள்ளத்தில் வருகின்றது.
பிரபு ஒரே ஒரு சேர் வாங்கிக்கோ, ஒரே ஒரு சேர்.
பெரியார்கள் சொல்ல, ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி சொன்னார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதர் பேசுகின்றார். இப்பொழுது அவரை பார்த்து நீ பேசாமல் இருப்பா, நீ அமைதியாக இரு என்று சொன்னால் அவர் கொஞ்சம், அதாவது அல்லாஹ்வுடைய பயம், ரசூலுடைய அச்சம், குர்ஆன் ஹதீஸ் உள்ள அமைப்பின் பிரகாரம் ஒரு வாழக்கூடிய ஒரு அமைப்புள்ளவராக இருந்தால் அவர் சரி, பள்ளிவாசலில் பேசுவது நம்முடைய குற்றம் தான் என்று உணர்ந்து அவர் பேசாமல் இருப்பார். ஆனால் அதே சமயத்தில் கொஞ்சம் கோபக்காரராக இருந்தால் என்ன சொல்வார் தெரியுமா? ஏ, நான் மட்டும் தான் பேசுறேனா, நீ வந்து பேசவில்லையா, இதற்கு முன்னாடி நீ எப்பொழுதுமே இந்த பள்ளிவாசலில் பேசுறது இல்லையா என்று அவர் வந்து வாக்குவாதத்தை ஆரம்பிப்பார்.
இன்னொருத்தர் என்ன சொல்வார்? பேசாம அமைதியா இருப்பா, பள்ளிவாசல பேசிட்டு என்ன அர்த்தம் என்று இன்னொருத்தர் சொல்வார். இன்னொருத்தர் என்ன சொல்வாரு? இந்த ஆள் வந்து இதே குழப்பு, எப்ப பார்த்தாலும் பள்ளிவாசலுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை உண்டு பண்றது, சத்தம் போடுறது, கூச்சல் பண்றது, இதே குழப்பா முடிச்சு இந்த ஆளுக்கு என்று இந்த மாதிரி சொல்வார். பாருங்க, அதாவது ஒரு மனுஷனை பார்த்து நீ பேசாதே, அமைதியாக இரு என்று சொன்ன வார்த்தைக்கு எவ்வளவு விஷயங்களை வழங்குவது பாருங்க. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் பேசினால் அமைதியாக இரு, நீ பேசாமல் இரு என்ற வார்த்தையை கூட சொல்ல வேண்டாம். அப்படி யார் சொன்னாரோ அவருக்கு ஜும்மாவுடைய நன்மை கிடைக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள். அதே சமயத்தில் பாருங்க, யாருமே பேசவில்லை. அல்லாஹ்வுடைய பள்ளியில வந்தவர்கள் அமைதியாக இருந்து கொண்டு தஸ்பீஹ் ஓதி கொண்டிருக்கிறார்கள், குத்துபா பிரசங்கத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். யாருமே பேசவில்லை. ஆனால் ஒரே ஒருத்தர் பேசிக் கொண்டிருக்கிறார், அதையும் யாரும் கேட்கவில்லை. நீ பேசாமல் இரு, அமைதியாக இரு என்று சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்லவில்லை. இந்த மாதிரி இருக்கின்றது. அந்த ஒருத்தர் மட்டும் பேசுகின்றார். எவ்வளவு நேரம் பேசுவார்? ஒரு தடவை பேசுவார், மறுமுறை பேசுவார், மூணாவது முறை பேசுவார், நாலாவது முறை அவர் பேச மாட்டார். நாம பேசுறது யாருமே வந்து ஒண்ணும் பேச மாட்டேங்கிறாங்க, அப்புறம் நாம எதுக்கு பேசணும் என்று அவர் பேசவே மாட்டார். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பேசாமல் இரு, அமைதியாக இரு என்ற வார்த்தையை கூட நீங்கள் சொல்லவே வேண்டாம். யார் சேப்பலைட் அடிக்கிறது? சேப்பலைட் அடிக்கிறது யாரு மூஞ்சில? அதை யாரு பாருங்க, ஒரு சின்ன பையன் வந்து சேப்பலைட் அடிக்கிறான் மூஞ்சில, அது யாரு பாருங்க. ஆக பெரியார்களை சகோதரர்களே, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பள்ளியிலே அனைவர்களும் அமைதியாக இருக்க வேண்டும், தொழுக வேண்டும். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இப்படிப்பட்ட தஸ்பீஹை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப சிறப்புக்குரியது, மேன்மைக்குரியது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்கள் தொழுது இந்த மாதிரி தஸ்பீகளை சொல்லி நிறைய நன்மைகளை வந்து கொண்டு போக வேண்டும் என்று சொல்லக்கூடிய நல்ல எண்ணத்தோடு தான் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு வந்துவிட்டு கூச்சல் குழப்பங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் இது போன்று செஞ்சுட்டு போட்டாங்கன்னு சொன்னா அவர் வந்து நிச்சயமாக நன்மைகளை அள்ளிக்கொண்டு போகவில்லை, மாறாக நிறைய பாவ சுமைகளை அள்ளிக்கொண்டு போகிறார். இதுக்கு தான் வந்து ஒரு ஊருக்கு விட்டு ஒரு ஊருக்கு போகாம நம்முடைய பள்ளிவாசல்ல தொழுது நம்ம போவோம் என்று, அதாவது முன்பின் வேலைகளை ஒத்தி வைத்துக் கொண்டு நேரத்தை ஒதுக்கி கொண்டு குளிச்சு சுத்தமாக உடம்பெல்லாம் அத்தர் திரவியம் இவைகளை வந்து பூசிக்கொண்டு வருவது எதற்காக இருக்குன்னா பாவ மூட்டைகளை வந்து அள்ளி போடுறதுக்கு. அல்லாஹ் காப்பாற்றுவானாக எச்சரிக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எச்சரித்தார்கள். இன்னும் ஒரு விளக்கத்தை நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். யார் அல்லாஹ்வுடைய பள்ளியில பேசுவாரோ, தேவையில்லாமல் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாரோ, அவருக்கு 40 வருட அமல்கள் அழிந்துவிடும். ஒண்ணுமே கிடையாது. 40 வருஷம் செஞ்ச நல்ல அமல்கள் பாழாகிவிடும். அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள். ஒரே ஒரு குர்ஆனுடைய விளக்கத்தை நான் சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றான். அதாவது பக்ரா சூராவுல அத்தியாயம் நம்பர் 2 114வது ஆயத்துல அல்லாஹ் சொல்கின்றான், வமன் அல்லமு மிம்மன் மனா மசாஜில்லாஹி அன் யுதுக்கர ஃபீ இஸ்முஹு வ ஸஆ ஃபி ஹராபிஹா உலாயிக மா கால லஹும் அன் யத்குலுஹா இல்லா காயிஃபீன் லஹும் ஃபித் துன்யா ஹஸியுன் வ லஹும் ஃபில் ஆகிரா அஸாபுன் அலீம். அதாவது அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களிலே அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி துதிப்பதை தடுத்து, துதிப்பதை தடுப்பதுன்னா அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வந்தவங்க சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த மாதிரி வந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி இப்படிப்பட்ட தஸ்பீகளை வந்து சொல்லிக் கொண்டிருப்பது தான் துதிப்பது. வணங்குறது, அல்லாஹ்வுக்கு பயப்படுறது, குத்துபா பிரசங்கத்தை கேட்கறது எல்லாமே இந்த விஷயங்கள் அடங்கும். அல்லாஹ்வை துதிக்கிறது தான். ஆகவே அல்லாஹ்வை துதித்து கொண்டு இப்படி துதிப்பதை தடுத்து அவற்றை பாழாக்க முயற்சி செய்பவனை விட பெரிய கொடுமைக்காரன் யாராக இருக்க முடியும்? இப்படிப்பட்டவர்கள் அச்சமில்லாமல் பள்ளிவாசல்களில் நுழைவதற்கு தகுதியே இல்லாதவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல ரொம்ப கண்டனம் தெரிவிக்கின்றான். பிரச்சனைகளை உண்டுபடுபவர்கள் தகுதியே இல்லாதவர்கள். அது மட்டுமல்ல, இவர்களுக்கு இவ்வுலக வாழ்வில் இழிவுதான், மேலும் மறுமையிலே கடுமையான வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு அந்த ஆயத்தை தெளிவாக சொல்கின்றான். அதனால அல்லாஹ்வுக்கு பயந்து, ரசூலுக்கு பயந்து, அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சட்டத்துக்கும் கட்டுப்பட்டவர்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு நம் அனைவரையும் வாழ்வதற்கு வழி வகுத்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பள்ளிவாசலை மகத்துவத்தை பற்றி மிக அழகாக எடுத்துரைத்த மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஏ முகமது அலி ஹஜரத் அவர்களுக்கு நம்முடைய KONANCHERI நாட்டாண்மை ஜனாப் ஏ சம்சுதீன் அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அவர்களை தொடர்ந்து கும்பகோணம் சரியத் கோர்ட்டினுடைய பொறுப்பாளரும் கும்பகோணம் ஜாமியா மஸ்ஜிதுடைய தலைமை இமாமாகிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அபுதாகிர் ஹஜரத் அவர்களை கருத்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
பொங்கி எழும் அலைகளிலும் நீதான், புன்னகைக்கும் பூக்களிலும் நீதான், தவழ்ந்து செல்லும் நதிகளிலும் நீதான், தழுவிச் செல்லும் தென்றலிலும் நீதான், வானவில்லின் வண்ணங்களில் நீதான், வானில் தவழும் விண்மீன்களிலும் நீதான், எங்கும் இருப்பவனும் நீதான், எங்கள் இதயங்களில் இருப்பவனும் நீதான் என வல்ல அல்லாஹை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறப்பான மேடையிலே அமர்ந்திருக்கும் இந்த பள்ளியினுடைய நிர்வாகிகளே, தமிழகமெல்லாம் தீன் கருத்துக்களை தடம் பதித்து தள்ளாத இந்த நிலையிலும் இன்றளவும் பதித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அவர் அப்துல் ஷக்கூர் ஹசரத் அவர்களே, தமிழகத்தின் தலை சிறந்த மதரசாக்களில் ஒரு சிறந்த மதரசாவான நீருல் மிஸ்பாஹ் ஹுதா நூற்றாண்டு விழாவை கொண்டாடி புகழ்மிக்க அந்த மதரசாவின் பெருமைக்குரிய முதல்வராக திகழ்ந்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய இஸ்மாயில் ஹசரத் அவர்களே, எனக்கு முன்னால் பேசிய குழந்தை வட்டார ஜமாத் உலமாவுடைய கௌரவ தலைவர் ஷீத் முகமது அவர்களே, பட்டவர்த்தி இமாம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாமை கூறி, அல்லாஹ்வுடைய கருணையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவையும் எதிர்பார்த்து நான் இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்திலே ஒரு மனிதன் ஒரு உபகாரம் செய்கின்றான் என்றால், ஒரு உதவி செய்கின்றான் என்றால், அந்த உதவிக்கு நாம் ஏதாவது ஒரு வகையிலே நாம் திருப்பி அந்த உபகாரத்தை செய்துவிட முடியும். ஆனால் வல்ல அல்லாஹு தஆலா நமக்கு செய்து கொண்டிருக்கும் செய்த உதவிகளுக்கு நாம் நம்முடைய உயிர் பிரியும் வரை எந்த ஒரு உபகாரத்தையும் நம்மால் செய்துவிட முடியாது. ஏனென்றால் நாம் பிறந்தது முதல் இறக்கும் வரை ஒவ்வொரு கணமும் அவன் உதவி செய்து கொண்டே இருக்கிறான். அவனுடைய உதவி இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் எவரும் வாழ முடியாது. அந்த அல்லாஹ்வுடைய கருணை இருக்கின்றது, அந்த மேலான கிருபை இருக்கின்றது, அந்த கருணைக்கு நாம் ஈடு செய்ய முடியாது. உதாரணமாக ஒரு மனிதர் ஒரு ஏழை குமருக்கு நிக்கா முடிப்பதற்காக உதவி செய்கின்றார். இவன் அந்த மனிதர் தன்னுடைய மகளுக்குடைய நிக்காவுக்கு உதவி செய்திருக்கின்றார் என்று இவர் அந்த செல்வந்தரை சந்திக்க செல்லக்கூடிய நேரத்திலே ஏதாவது ஸ்வீட் ஒன்று வாங்கி செல்வார். அந்த ஸ்வீட்டு வாங்கி கொண்டு செல்வது அந்த செல்வந்தருக்கு ஒரு பெருமையா அல்லது அவரால் வாங்க முடியாது என்றால் நிச்சயம் முடியாது. ஏன் ஸ்வீட் கடை கூட அவரால் வைக்க முடியும். இருந்தாலும் அவர் கொண்டு வரக்கூடிய ஸ்வீட்டை வாங்கிக் கொள்வார். அந்த ஸ்வீட்டு கொடுக்கிறது இருக்கின்றதே, அவர் செய்த உபகாரத்திற்கு அது ஈடாக முடியாது. அதே போன்று அல்லாஹ் நமக்கு செய்த உபகாரத்திற்கு, கிருபைக்கு, கருணைக்கு நாம் எந்த விதத்திலும் உபகாரம் செய்துவிட முடியாது. எது ஏனென்றால் எல்லாமே அவன் தான் செய்து கொண்டிருக்கிறான். அவன் தான் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றான். அவன் தான் நமக்கு அருள்மொழியை பொழிந்து கொண்டிருக்கின்றான். அந்த உதவிக்கு நாம் எந்த ஒரு உபகாரத்திலும் செய்துவிட முடியாது. நாம் தொழுகின்றோம், நோன்பு வைக்கின்றோம், ஜக்காத்து எல்லாம் கொடுக்கின்றோம். செய்கின்ற இந்த வணக்கங்கள் எல்லாம் வணக்கத்தின் மூலம் அவனுக்கு எந்த பெருமை இல்லை, நமக்கு தான். அவன் நாடியதினால் தான் நாம் தொழுகின்றோம். அவனுடைய உதவி இல்லாவிட்டால், அவனுடைய கிருபை இல்லாவிட்டால் எந்த ஒரு செயலையும் அவன் செய்ய முடியும், எந்த ஒரு நன்மையும் அவன் செய்ய முடியாது. அப்துல்லாஹ் முபாரக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அரபு நாட்டு சந்திக்க செல்கின்றார்கள். ஒரு அடிமையை வாங்கி வருகின்றார்கள். வீட்டுக்கு வேலைக்கு அமர்த்துகின்றார்கள். காலை மாலை எனக்கு உணவு சமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார். ஒரு நாள் பொழுது தஹஜ்ஜுடைய நேரத்தில் இன்று எழுந்திருக்கின்றார்கள்.
எழுந்து தொழுவதற்காக தயாராகக்கூடிய நேரத்தில் ஏதோ ஒரு சப்தம் கேட்கின்றது. அழுகை சப்தம் கேட்கின்றது, முடங்கல் சப்தம் கேட்கின்றது. இந்த 3 மணி நேரத்தில் யார் அழுகின்றார்? ஏதாவது வீட்டில் பிரச்சனையா என்று கதவை திறந்து கொண்டு வெளியிலே வந்து பார்க்கின்றார்கள். ஊர் அமைதியாக இருக்கின்றது. அப்துல்லா முபாரக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் காதை கீறிக் கொண்டு எங்கிருந்து இந்த சப்தம் வருகின்றது என்று உன்னிப்பாக கேட்கின்றார்கள். அந்த சப்தம் தன்னுடைய வீட்டிலிருந்து தான் வருகின்றது. உடனே அப்துல்லா முபாரக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஆச்சரியமாகிவிட்டது. நம்முடைய வீட்டிலே ஒரு அடிமை பெண் தானே இருக்கின்றார், அவருக்கு என்ன பிரச்சனை, நாம் எந்த குறையும் வைக்கவில்லையே, நாம் ஏதாவது திட்டிவிட்டோமா பேசிவிட்டோமா என்று அந்த அடிமை பெண் இருக்கக்கூடிய அந்த மாடிக்கு செல்கின்றார். சென்று பார்க்கக்கூடிய நேரத்திலே அந்த பெண்மணி முசல்லாவிலே உட்கார்ந்து இறைவனிடத்திலே முனாஜாத்தை கேட்கின்றார். யா அல்லாஹ், நீ என் மீது வைத்திருக்கும் பிரியத்தினால் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று கேட்கிறார். அப்துல்லா முபாரக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பின்னால் இருந்து குரல் கொடுக்கின்றார்கள், பெண்ணே அப்படி சொல்லாதே, யா அல்லாஹ் நான் உன் மீது வைத்திருக்கும் பிரியத்தினால் என் பாவத்தை மன்னித்து விடு என்று கேளுங்கள் என்று சொல்கிறார். திரும்பவும் அந்த பெண்மணி, யா அல்லாஹ் நீ என் மீது வைத்திருக்கும் பிரியத்தினால் என் பாவத்தை மன்னித்து விடு என்று கேட்கின்றார்கள். திரும்ப அப்துல்லா முபாரக் ரலியல்லாஹு தஆலா திருத்திக் கொடுக்கின்றார்கள், பெண்மணியே அப்படி சொல்லாதே, யா அல்லாஹ் நான் உன் மீது வைத்திருக்கும் பிரியத்தினால் என் பாவத்தை மன்னித்து விடு என்று கேளுங்கள் என்று சொல்கின்றார்கள். அந்த பெண்மணி அப்பொழுதும் கூறவில்லை, கோபமாக சொல்கின்றார்கள், நான் சொல்லி காட்டுகின்றேன், நான் என்னுடைய சொல்லை ஏற்காமல் திருத்திக் கொள்ளாமல் திரும்பவும் அதே வார்த்தையை சொல்கின்றார் என்று அப்துல்லா முபாரக் ரலியல்லாஹு தஆலா கோபப்படக்கூடிய நேரத்திலே அந்த பெண்மணி சொல்கின்றார்கள். எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கண்மூடி இமை மூடி ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே என்னை விழிக்க வைத்து, என்னை ஒழுவு செய்ய வைத்து, என்னை தஹஜ்ஜத் தொழுக வைத்து, அந்த அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க வைத்துக் கொண்டிருக்கின்றானே, அந்த அல்லாஹ் என் மீது பிரிய வைத்திருக்கின்றானா இல்லை நான் அவன் மீது பிரிய வைத்திருக்கின்றானா என்று சொன்னதும் அப்துல்லா முபாரக் ரலியல்லாஹு தஆலா திகைத்து போகின்றார். உண்மைதான், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்கம் வழிபாடும் சரி, இந்த பள்ளிவாசலில் கட்டப்பட்ட சரி, இறைவனுடைய உதவி என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய கருணை எந்த அளவுக்கு உயர்வானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய கருணைக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அல்லாஹ்வுடைய கருணைக்கு எந்த ஒருக்கு ஈடு இணை எதுவும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு எவ்வளவு உபகாரம் செய்திருக்கிறார், அந்த இறைவனுக்கு நாம் என்ன செய்யும், என்ன நிலையில் இருக்கின்றோம், நம்முடைய வணக்கங்கள் எப்படி இருக்கின்றது, நம்முடைய தொழுகைகள் எப்படி இருக்கின்றது, இந்த அல்லாஹ்விற்கு நாம் எந்த அளவிற்கு நாம் தொழுகின்றோம், நம்முடைய தொழுகை தொழுகையாக இருக்கின்றதா?
கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் காஷியூன். மூமினுடைய தொழுகை உள்ளட்சத்தோடு இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். நம்முடைய தொழுகை எப்படி இருக்கின்றது? நம்முடைய நிலை எப்படி இருக்கின்றது? தொழுகக்கூடிய தொழுகை எப்படி இருக்கின்றது? அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் நாம் செய்த உபகாரத்தை நாம் நினைத்து பார்க்கிறோம். அரசர் ஒருவர் இருந்தார். ஒரு அடிமை ஒருவர் செய்தார். ஒரு நாள் ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரச்சனையிலே இந்த அடிமை என்ன செய்து விட்டார், விரட்டி விட்டார். அந்த அடிமை கோபித்துக் கொண்டு சென்று விட்டார். 40 ஆண்டு காலம் அந்த அரசருக்கு அடிமையாக இருந்தவர், வேலைக்காரராக இருந்தவர். கடைசியில் கோபித்துக் கொண்டு அவர் சென்று விட்டார். ஒரு நாள் அரசருக்கு கவலை வந்து விட்டது. நீண்ட நெடிய காலமாக நமக்கு அடிமையாக இருந்தவர், நீண்ட நெடிய காலமாக நம்மிடத்திலே வேலைக்கு இருந்தவரை நாம் கோபப்பட்டு அடித்து விட்டோமே, துரத்தி விட்டோமே என்று அரசர் மிகவும் வருத்தப்பட்டவராக அந்த அடிமையை தேடி செல்கின்றார். அந்த அடிமையை தேடி செல்லக்கூடியவர் ஒவ்வொருவரும் பாருங்கள், என்னுடைய வியாதியெல்லாம் குணமாகணும் ஒரு கூட்டம் தொழுது கிடைச்சிருச்சுனாக்கா அசருக்கு தொழுகைக்கு ஆள் இருக்கார். நம்முடைய நிலை என்று இப்படி இருக்கின்றது. அல்லாஹ்வுக்காண்டி நம்முடைய வணக்கம் இருக்கின்றதா? இறைவனுக்காண்டி நம் வணக்கம் இருக்கின்றதா? இந்த துனியாவுடைய நிலையிற்காண்டி ராபியத்துல் பஸரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய கருத்துப்படி சொர்க்கத்தை வேண்டி தொழுவது கூட தவறு என்று சொல்லி காட்டுகின்றார். ஒரு தடவை சொன்னார்கள், நான் சொர்க்கத்தை எரிக்கப் போகின்றேன், நரகத்தை அணைக்கப் போகின்றேன் சொன்னார். எல்லோரும் கேட்டார்கள், என்ன சொல்லுகின்றீர்கள்? ஆமாம், நான் பார்க்கின்றேன், ஒரு கூட்டம் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக தொழுது கொண்டிருக்கிறது, ஒரு கூட்டம் நரகத்திற்கு போகக்கூடாது என்பதற்காக தொழுது கொண்டிருக்கின்றது. யார் அல்லாஹ்வுக்காண்டி தொழ, இறைவனுக்காண்டி தொழுங்கள் என்று சொல்லி காட்டினார்கள். ஆக அன்பிற்கிறீர்களே, அல்லாஹ் நமக்கு செய்த அருளையும் கிருபையும் கருணையும் நம்மால் எண்ணி பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு அருளை பொழிந்து கொண்டிருக்கின்றான். அந்த அளவுக்கு நாம் என்ன செய்யணும்? உயர்தரமான ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டது. மஸ்ஜித் முஸ்ஸித் அலா தக்வா. அப்ப அழகா அருமையான பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் உயர்வையும் சிறப்பை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பள்ளிவாசல் என்பது ஒரு வணக்கத்திற்கு மட்டும் ஒரு பல்கலைக்கழகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி அமைத்தார்கள். உலகத்திலே வணங்கக்கூடிய ஸ்தலம் வணக்க ஸ்தலமாக மட்டும்தான் பரிணமிக்கப்பட்டது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க ஸ்தலத்தை ஒரு பல்கலைக்கழகமாக மாற்றி அமைத்தார்கள். பள்ளிவாசலில் வைத்துதான் போர் தந்திரங்கள் பேசப்பட்டன. பள்ளிவாசலில் வைத்துதான் குடும்ப பிரச்சனைகளை அரசி ஆராயப்பட்டன. பள்ளிவாசலில் வைத்துதான் இஸ்லாத்துடைய வளர்ச்சியும் உயர்வை பற்றி பேசப்பட்டது. பள்ளிவாசலில் இருந்துதான் கல்வியை கைப்பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபாக்களுக்கு போதித்தார்கள். ஆன்மீகத்தை போதித்தார்கள், அரசியலை போதித்தார்கள், அனைத்தையும் போதித்தார்கள், சட்டத்தை போதித்தார்கள். பள்ளிவாசலை ஒரு பல்கலைக்கழகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கி வைத்தார்கள்.
உசாமத்துல் உசால் ரலியல்லாஹு என்ற சஹாபி ஒரு காலத்தில் மன்னராக இருந்தார். இஸ்லாத்தில் இணைவதற்கு முன்னால் மன்னராக இருந்தார். அவர் இஸ்லாத்திற்கு மீது மிகப்பெரிய காழ்ப்புணர்வு கொண்டிருந்தார். கடைசியில் அவர் கைதியாக சிக்கிய பின்பு இவருக்கு என்ன தண்டனை தரலாம் என்று நினைக்கும் நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இவரை பள்ளிவாசலில் தூணிலே கட்டி வையுங்கள் என்று சொன்னார்கள். அந்த மனிதரை, அந்த மன்னரை பள்ளிவாசலிலே தூணிலே கட்டி வையுங்கள், வேறு எந்த தண்டனை கொடுக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். மிகப்பெரிய மன்னர் அவர், அவர் கண்ணியமானவர்களை கட்டி வையுங்கள் என்று சொன்னார். கட்டி வைக்கப்பட்டது. 3 நாள் பள்ளிவாசலில் கட்டி வைக்கப்பட்டது. மூன்றாவது நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை பிடித்து அவர் இஸ்லாத்தை சேர்ந்தார் என்றால் அந்த 3 நாட்கள் எதை பார்த்தார்? நாயகத்துடைய குணத்தை பார்த்தார், சஹாபாக்களுடைய குணத்தை பார்த்தார். அங்கு வெறும் வணக்கத்தை மட்டும் போதிக்கப்படவில்லை, மார்க்கம் போதிக்கப்பட்டிருந்தது. அவருடைய நிதானத்தை பார்த்தார், பொறுமையை பார்த்தார், உயர்ந்த குணத்தை பார்த்தார், நற்குணத்தை பார்த்தார், இஸ்லாத்தில் அவர் இணைந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலை பல்கலைக்கழகம் மாற்றி அமைத்தார்கள். அப்படிப்பட்ட உயர்வான பள்ளிவாசலுடைய திறப்பு விழாவிற்கு தான் நாம் எல்லாம் வந்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா இந்த பள்ளிவாசல் மூலியமாக அல்லாஹ் ஊரையும் ஊர் மக்களையும் அல்லாஹ் தஆலா செழிப்பாக்குவானாக. இந்த ஊர் மக்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு உயர்வையும் கண்ணியத்தையும் அல்லாஹ் கொடுப்பானாக. எனக்கு பின்னால் பெரும் பெரும் பேச்சாளர்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றார். நான் என்னுடைய உறவை இந்த நேரத்தில் இத்தோடு நான் முடித்துக் கொள்கின்றேன். வல்ல அல்லாஹ் தஆலா நம்முடைய பள்ளிவாசலையும் இந்த ஊர் மக்களுக்கு அல்லாஹ் தஆலா அனைத்து விதமான பரக்கத்தை ரஹமத்தை புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
மிக அழகான உரையை தந்த கும்பகோணம் சரியத் கோர்ட்டுடைய அமைப்பாளரும் கும்பகோணம் ஜாமியா மஸ்ஜிதுடைய இமாமாகிய மௌலானா மௌல்வி ஹல்காஸ் யு அபு தாஹிர் ஹஜரத் அவர்களுக்கு நம்முடைய பள்ளிவாசலுடைய கமிட்டியுடைய செயலாளர் சர்புதீன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
புதிய பள்ளிவாசல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய இஸ்லாம் மார்க்கத்தினுடைய பெரியோர்களே, இஸ்லாம் என்கிற புனித மார்க்கத்தை வழிநடத்தி அழைத்து சென்று கொண்டிருக்கின்ற உலமாக்கல் பெரியவர்களே, சமுதாய தலைவர்களே, ஒரு KONANCHERI என்பது ஒரு கிராமமாக இருந்தாலும் இந்த பகுதியில் நம்முடைய சகோதர மக்கள் குறிப்பிட்ட சில குடும்பங்கள் இருந்தாலும் மற்ற அனைவருடைய நல்ல ஒத்துழைப்போடு இந்த புதிய பள்ளிவாசலை மிக அழகான முறையிலே கட்டி முடிக்கப்பட்டு இவ்வளவு சிறப்பான முறையிலே திறப்பு விழா காண இருக்கின்ற KONANCHERI புதிய பள்ளிவாசல் இந்த திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் இந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களோடு இணக்கமாக பழகி வருகின்ற மாற்று மதத்தை சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் இந்த நேரத்தில் மனதார வாழ்த்தி நாம் சார்ந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் சார்பில் எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் கண்ணியத்திற்குரிய அருமையான ரங்கசாமி அவர்கள் சார்பிலும் இந்த பகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பாசத்திற்குரிய அருமை சகோதரர் பாபநாசம் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமையான துரைக்கண்ணு அவர்கள் சார்பிலும் கூட குழந்தை தொகுதியினுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் பாசத்திற்குரிய அருமை சகோதரர் ராமநாதன் அவர்கள் சார்பிலும் இந்த ஊர் பெரியவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற உங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களையும் மனதார வாழ்த்தி எல்லாம் வல்ல அல்லாஹ் இடத்தில் அனைவரும் சிறப்பாக வாழ துவா செய்வனாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அய்யூப் கான் அவர்களுக்கு நம்முடைய KONANCHERI ஜமாத்தை சேர்ந்த சேட் என்கிற ஹாஜா மைதீன் அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.